என் அன்பார்ந்த கூட்டாளிசுக்கு எல்லாமே நண்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, கூலி திரைப்படத்தோட ரிவ்யூ, அதாவது கூலி படத்தோட ட்ரெய்லரோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். தாறுமாறு தக்காளி சோறு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கூலி படத்துக்காக பார்க்குறதுக்காக ரெடியாகி இருப்பீங்க. நான் நல்லதை சொன்னாலும் கெட்டதை சொன்னாலும் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. இருந்தாலும் கூலி படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸிங்க்கு நான் வந்திருக்கேன். இந்த மாதிரி நான் கெஸ்ஸிங்கில் வெளியிட்ட வீடியோக்கள் 100க்கு 100% சரியாகவே இருந்திருக்கு. அந்த வகையில் கூலி திரைப்படத்தை நான் பார்த்து அதில் சில கெஸ்ஸிங்ஸுக்கு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ENOCK ROYALின் சால்வையின் மறுபக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாசிட்டிவை சொல்லலாமா இல்லை நெகட்டிவை சொல்லலாமா? ஏன் வீடியோவை சுபமாக ஆரம்பிக்கணும், அதனால ஒரு பாசிட்டிவ்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். ரஜினிகாந்த் விட்டு நடிப்பு, அவர் இந்த வயசுலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே இப்போ வயசு போனாலே துணை கதாபாத்திரங்களுக்கு வந்துடுறாங்க. அப்பாவா, ஒரு தோழனா அப்படிங்கிற ஒரு துணை கதாபாத்திரத்துக்கு வராங்க. அந்த வகையில் ரஜினிகாந்த் இப்பயும் தனிச்சிறப்பை பெற்றிருக்காரு. ஏன்னு சொன்னால் இந்த வயசுலையும் தனியாக நின்று சோலோவா ஹீரோவா நின்று நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவரை பார்க்குறப்ப மெய்சில் இருக்க வைக்கிது. போக போக யங்காகிக்கிட்டே போகிறாரு. அதுதான் சொல்ல வந்தேன். அப்போ முத்து படத்தில் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குற ரஜினிக்கும் பெரிதளவிலான வித்தியாசங்கள் இல்லை. அதுதான் எனக்கும் பார்க்குற ரசிகர் உங்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடும். இது முதலாவது ப்ளஸ் பாயிண்ட். அடுத்ததா சத்யராஜ். ஏன் நாகார்ஜுன் நடிச்சிருக்காரு, மஞ்சுமால் பாய்ஸில் நடிச்சிருக்காரு, பல பல வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காரு? ஸ்ருதிஹாசனை பார்த்து உனக்கு அவர் அப்பா, எனக்கு நண்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வார்த்தை மட்டும்தான். படத்தில் கமல்ஹாசன் வரப்போறாரா? இல்லை. வேற நபர்களோட படத்துல எல்லாம் வந்துட்டு போவாங்க அவங்க. கமல்ஹாசன் வந்துட்டு கல்கி படத்தில், அந்த படத்தில், இந்த படத்துல எல்லாம் வந்துட்டு போவார். ஆனாலும் ரஜினியோட படத்தில் வந்துட்டு போக மாட்டார். அதே மாதிரி விஜய், அஜித் முன்ன நடிச்சிருக்காங்க, இப்போ நடிக்கலை. விஜய், சூர்யா இப்போ நடிப்பாங்களா? இயலாது. ரஜினிகாந்தும் கமலும் நடிச்சிருக்காங்க, இப்போ நடிப்பாங்களா? இயலாது. அந்த வகையில் ரஜினிகாந்த் கமலுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவரில் சத்யராஜ். சத்யராஜ் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கே அவருக்கு முதற்கண் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சாகணும். ஏன்னு சொன்னால் அவரும் கமலும் ஒன்று தானே சொல்லலை, கமல் அளவுக்கு ரஜினி அளவுக்கு தண்டை ஸ்டாண்டை உயர்த்தி கொண்டவர் தான் சத்யராஜ். அவர் இவ்வளவு தூரம் இறங்கி நடிச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு அவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும்.
அதனால சத்யராஜ் இருக்குது இந்த படத்துக்கு ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட். மூன்றாவது ஜனரஞ்சகம். ஜனரஞ்சகம்னா என்னான்னு கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஜனரஞ்சகம்னா மக்கள் வெகுவாக நடமாடுகிறார்கள். அதாவது 1440 கூலியாக்கள் அப்படின்னு இந்த படத்தில் சொல்கிறாரு. 1400 பேரை உண்மையாலும் கூட்டியிருப்பார் லோகேஷ் கனகராஜ். அதே மாதிரி லியோ படத்துலையும் பெரிய ஒரு கூட்டத்தையும் நடிக்க வச்சிருப்பார். லோடு ஸ்பீக்கர் போட்டு தான் அவ்வளோ பேத்துக்கும் சொல்லியிருப்பார், இப்படி நடிக்கணும் இப்படி நடிக்கணும், நீங்கள் இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்கன்னு கூட்டத்தை சரியாக நடிக்க வச்சிருப்பார். லோடு ஸ்பீக்கரை போட்டு தான். அந்த அளவுக்கு அதில் ஜனங்கள் கூட்டம் திரள் திரளாக மக்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த வகையில் ஜனரஞ்சகமான ஒரு படம்னு இதை சொல்லலாம். ஸோ என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. இது மூன்றாவது ப்ளஸ் பாயிண்ட். அதை தொடர்ந்து நாலாவது ப்ளஸ் பாயிண்ட், இந்த படத்துக்கு எல்லாருமே நல்லாக நடிச்சிருக்காங்க. ஸ்ருதிஹாசனாக இருக்கட்டும், மஞ்சுமால் பாய்ஸ்ல நடித்தவராக இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், நாகார்ஜுனா இருக்கட்டும், எல்லாருமே தனக்கு ஒப்படைக்கப்பட்ட வேடங்களை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அது ட்ரெய்லர்லேயே தெரியுது. அதனால் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. 1000 பேர் கூட்டினாலும் 2000 பேர் கூட்டினாலும் சரி, லோகேஷ் கனகராஜ் விட்டு படத்தில் நடிச்சே ஆகணும். ஸோ இதில் எல்லாருமே ஒரு கூட்டமாக எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அது நான்காவது ப்ளஸ் பாயிண்ட். சரி, நாலாவது ப்ளஸ் பாயிண்ட்னு 4 ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்லிட்டேன். நெகட்டிவ் இருக்கான்னு பார்த்தா நெகட்டிவ் ரொம்பவே இருக்குது. இந்த படத்தில் 4 ப்ளஸ் பாயிண்ட்டை சொன்னேன், ஏராளமான நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. நெல்சன் படத்தில், ஜெயிலர் படத்தில் கூட கொஞ்சம் மாசாக எடுத்திருந்தாங்க. ரஜினியும் கொஞ்சம் மாசம் அப்படி காட்டி சும்மா ஒரு பூஸ் பம்ப் இருந்துச்சு. எங்களுக்கே பார்க்குறப்ப ஒரு பூஸ் பம்பாக இருந்துச்சு. என்னதான் கம்மிங் கொடுக்காட்டியும் கூட ரஜினியை பார்க்குறப்பே ஒரு பூஸ் பம்பாக இருந்துச்சு மக்களுக்கு. இருந்தாலும் கூட இந்த படத்தை பார்க்குறப்ப பெரிதளவில் ரஜினி மாசாக காட்டலை, தூக்கி காட்டலை. அந்த மஞ்சுமால் பாய்ஸில் நடித்தவரை காட்டுறாங்களே ஒழிய ரஜினியை காட்டுறது கொஞ்சம் குறைவாகவே இருந்தது. ஸோ ரஜினிக்கான மாஸ் அங்கே இல்லை. ஸோ ரஜினி இந்த படத்திலேயும் மாசாக இருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது மியூசிக். மியூசிக் என்னத்தான் இருந்தாலும் படத்தோடையும் ஒட்டலை, நம்மளோடையும் ஒட்டலை. என்னத்தான் தீம் மியூசிக் கொடுத்துருக்காரு அனிருத், இருந்தாலும் கூட இந்த தீம் மியூசிக் எல்லாமே ஒரு வேஸ்ட் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. பார்க்கலாம் படத்தை.
எவ்வளவு தூரம் அவர் எவ்வளவு தூரம் ஜெயிலர் திரைப்படம் வரைக்கும் அவர் மாசா கொண்டு வந்திருக்கார் ரஜினியை. இந்த இடத்துல அனிருத் அவர்கள் மாச காட்ட முயற்சிக்கலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. அது ரெண்டாவது. மூன்றாவது, இது குறையாக சொல்ல மாட்டேன், இதை தமிழ் டைரக்டர்ஸ் மார்க்கம் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் தமிழ் நடிகர்களே இப்போ வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அந்த வகையில் மலையாள திரைப்படங்கள் ரொம்ப நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய நடிகரோட படத்தில் சின்ன கதாபாத்திரங்களுக்கும் தமிழ் நடிகர்களே போடணும். பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன் தமிழ் நடிகராக இல்லை, மஞ்சுமால் பாய்ஸில் நடித்தவர் அவர் தமிழ் நடிகராக இல்லை. இதுக்கும் ஒரு தமிழ் நடிகரையே போட்டிருந்தா படம் என்னதான் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்கும், நல்லா தான் வரணும். இருந்தாலும் கூட தமிழ் நடிகர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே. ஏன்னு சொன்னால் மலையாள ஆக்டர்ஸோ தெலுங்குலேயோ தமிழ் ஹீரோக்களையோ தமிழ் நடிகர்களையோ போடுறது குறைவாகத்தான் இருக்குது. நாங்கள் தான் மலையாள ஆக்டர்ஸ் அவங்கள போட்டு நடிக்கிறோம். இந்த மாதிரி தெலுங்கு ஆக்டரும் மலையாள சினிமாவிலையும் தமிழ் ஆக்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. அவங்க சான்ஸ் கொடுக்காத போது நாங்கள் மட்டும் என்ன ஈனாவானாவா இடிச்ச வயங்களா? லோகேஷ் கனகராஜோட ஜேர்னியை வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் ஜேர்னி வித்தியாசமாக இருக்கும். அந்த வகையில் பார்க்க போனால் இப்போ லியோ படத்தில் இருந்த வரைக்கும் என்ன தான் நெகட்டிவ் கமெண்ட் வந்திருந்தாலும் பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருந்தாலும் அந்த திரைப்படத்தில் விஜயை நல்லாவே காட்டியிருப்பார், சும்மா மாசாவே காட்டியிருப்பார். அந்த படத்தில் ஒவ்வொன்றும் பூஸ் பம்பை ஏற்றுற மாதிரி, என்ன தான் கதை இல்லாட்டியும் பூஸ் பம்பை ஏற்றுற சீனுக்காகவே பார்ப்பாங்க படத்தை. விஜயை பார்த்தோன்னே சும்மா பூஸ் பம்பை ஏறுனுச்சு. அந்த மாதிரி இதில் ஒரு அந்த ஜேர்னி வந்து கொஞ்சம் குறையுதோ அப்படின்னு தோணுது. ஏன்னு சொன்னால் ரஜினியும் ஒழுங்காக காட்டல, அனிருத்தோட மியூசிக்கும் ஒழுங்கா இல்லை, மலையாள ஆக்டர் தெலுங்கு ஆக்டர் அப்படின்னு எல்லாத்தையும் நடிக்க வச்சிருக்காரு. அவங்களும் மஞ்சுமால் பாய்ஸில் நடித்தவரை சொல்லியிருந்தோம்னா இப்போ அவர் வில்லன் கேரக்டர் அவருக்கெல்லாம் ஒத்துக்க இல்லை. ஒரு பாவப்பட்ட கேரக்டர், ஒரு அப்பாவி கேரக்டர் அப்படின்னா ஒத்துக்கலாம். அவரை ஒரு வில்லன் கேரக்டர், ஒரு ரஜினிக்கு ஒரு துணையான கேரக்டராகவோ ஒரு கேங்ஸ்டார் போஸ்டில் அவரை நடிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு சேலஞ்சான விஷயம். அதில் சேலஞ்சான விஷயத்தையும் அது சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அதுலேயும் முழு முயற்சி பண்ணி அந்த கேரக்டரை காட்டியிருந்தாருன்னா பரவாயில்ல. இதில் கொஞ்சம் மஞ்சுமால் பாய்ஸில் நடித்தவரோட கேரக்டர் வந்து கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் அவர் மாசா யோசிக்க தோணலை. மாசா காட்டியிருந்தாலும் கூட மாசா யோசிக்க தோணலை. அதில் லோகேஷ் கனகராஜ் உதாரணத்துக்கு தான் சொன்னேன், எல்லாத்துலேயும் கொஞ்சம் சொதப்பி விட்டுட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. சத்யராஜ் ஒரு சீனில் கேட்குறார் ரஜினியை பார்த்து, நீ ஏன் வந்த, நீ ஏன் வந்த, நீ அங்கேயே இருந்திருக்கலாமே, நீ எதுக்கு வந்த இங்கே திருப்பி அப்படிங்கிறாரு. அதாவது நீ உன்ட கேரக்டரை ஏன் திருப்பி வந்துச்சு, இந்த கேரக்டரை வந்து இந்த யாரை எல்லாம் பார்க்குற மாதிரி ஏன் திருப்பி வந்த? அதாவது பாட்ஷா படத்தில் எதுக்கு மாணிக்கமாக தானே இருந்த, எதுக்கு பாட்ஷாவை மாறின அப்படின்னு கேட்குற மாதிரி. ஏ ஏ ஏ நீங்கள் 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 எங்கே இருந்தீங்க, எங்கே இருந்தீங்க, எங்கே இருந்தீங்க? மும்பையில் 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 என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, சொல்லுங்கள் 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 அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த சீனும் இருக்குது. அதாவது ஒரு பாட்ஷா படத்தை ரீமேக் பண்ண மாதிரி தான் அந்த படம் இருக்கும். அதில் என்ன ஆட்டோக்காரன், இதில் கூலியாள். அதான் ஆட்டோக்காரன், ஒரு சாதாரண ஆட்டோக்காரன், இதில் சாதாரண ஒரு கூலியாள். அதுலேயும் மாசா பாஷா வாராரு, இதுலேயும் மாசா சத்யராஜ் அவர்கள் சொல்கிறாரு, நீ எங்கே தானே இருந்த, எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறாரு. ஸோ திருப்பி ஒரு தடவை பாஷா படத்தை பார்க்கலாம். இந்த படத்துக்கு எப்படி என்ற ரிவ்யூ, எப்படி இவ்வளவு காலம் நான் பண்ண ரிவ்யூ எல்லாமே 100க்கு 100% சரியாக இருந்திருக்கோ, அந்த மாதிரி 100க்கு 100% சரியாக இருக்கக்கூடாதுன்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.